நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பெரியகுளம் அதிமுக பொதுக்கூட்டம் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மதுராபுரி பகுதியில் இன்று ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் விழா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் கடந்த 2 மாதங்களில் தமிழகத்தில் 185 கொலைகள் நடந்துள்ளன. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் 273 புகார்கள் பெறப்பட்டுள்ளன. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே போதுமானதாக உள்ளது, மும்மொழி கொள்கை தேவையில்லை என கூறினார். இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார், மாவட்ட செயலாளர் உள்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.